வலிமையின் ஓர் புதிய அத்தியாயம். அக்னி ஃபைவ் பிப்டி டி கம்பிகள். அக்னிக்கு நிகர் அக்னிதான்.
உசிலை மரத்தை அரபு, கருவாக்காய், ஊஞ்ச, சீக்கிரி, துறிஞ்சல் என வேறு பெயர்களிலும் அழைப்பார்கள். தாவரவியல் பெயர் அல்பீசியா அமரா, பாப்பேசியா குடும்பத்தை சேர்ந்தது. குளியலுக்காகவும் தேக பராமரிப்புக்காகவும் இயற்கை செய்து கொடுத்துள்ள அற்புத மரம். சீயக்காய் என்பது வேறு. சீயக்காய் தமிழ்நாட்டில் சீதோஷ்ண நிலைக்கு சரியாக வளராது. ஆனால் தமிழகத்தில் காலங்காலமாக சீயக்காய்க்கு மாற்றாக உசிலை அரைப்பு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஏரி, குளங்கள் போன்ற நீர்நிலை பகுதிகளில் அதிகமாக காணப்படுகிறது. கடுமையான வறட்சியையும் தாங்கி வளரும். அதிக கிளைகளுடன் அடர்ந்து வளருவதால் நிழல் தருகிறது. காற்று தடுப்பானாகவும் மண் அரிமானத்தை தடுக்கும் மரமாகவும் இருக்கிறது. விறகாகவும் பயன்படுத்தப்படுகின்றனர். அரப்பு என்பது தமிழக மக்கள் தங்கள் தலையில் உள்ள அழுக்கை நீக்க பயன்படுத்தும் ஒரு பச்சை நிற குளியல் பொருளாகும். உசிலை இலையை காய வைத்து அரைத்து பெறுவதால் அரைப்பு என்று சொல்லி அது அரப்பு என்று மருவி இருக்கலாம். ரசாயன ஷாம்புவால் முடி உதிர்தல், நரைமுடி, தலைவழுக்கை உட்பட பல இன்னல்களுக்கு ஆளாகி வருகிறோம். ஏப்ரல் மாதத்தில் இம்மரத்தில் நிறைய இலைகள் இருக்கும். மே மாதத்தில் பூத்து குலுங்கும். இலையை நிழலில் உலர்த்தி தூசுகளை அகற்றி பொடியாக அரைத்து வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த பொடியை அப்படியே தலைக்கு தேய்த்து குளிக்கலாம். ஆவாரம் பொடியுடன் அரப்பு பொடியை சேர்த்து குளித்தால் பேன் பொடுகு பிரச்சனை தீரும். கிராமப்புற பெண்கள் தங்களின் கூந்தலை பராமரிக்க உசிலை இலையை பெருமளவில் பயன்படுத்துறாங்க. முடி உதிர்தல் அறவே இருக்காது. இதன் இலை, பூக்கள் தீக்காயங்கள் மற்றும் புண்களை குணப்படுத்தவும் பயன்படுத்தப்படுகின்றன. இலைகள் கால்நடைகளுக்கு நல்ல தீவனமாகவும் மண்ணுக்கு சிறந்த தலை சத்து உரமாகவும் பயன்படுத்தப்படுகிறது. பொடுகு தொல்லையால் அவதிக்குள்ளாகி இருப்பவர்களுக்கு உசிலை இலைகள் வரப்பிரசாதம். இயற்கை விவசாயத்தில் பயன்படுத்தப்படும் அரப்பு மோர் கரைசல் உசிலை இலைகளிலிருந்து தான் தயாரிக்கப்படுகிறது. இதில் ஜிப்ராலிக் அமிலம் உள்ளது. இது சிறந்த வளர்ச்சி ஊக்கி என்பதால் இந்த கரைசல் தெளித்த பயிர்களின் வளர்ச்சி அமோகமாக இருக்கும். பூக்கள் பிடிக்கும் சமயத்தில் இதை தெளித்தால் அதிக பூக்கள் பிடிக்கும். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பகுதியில் இம்மரங்கள் அதிகமாக காணப்படுகின்றது. அதன் காரணமாகவே உசிலம்பட்டி என்று அந்த ஊருக்கு பெயர் உருவாகியது. மதுரை, தேனி மாவட்ட மக்கள் பேச்சு வழக்கில் உசிலை அரப்புன்னு சொல்லுவாங்க. ராமநாதபுரம் மாவட்டம் கடாலடி அருள்மிகு வனப்பேச்சி அம்மன் திருக்கோவிலில் இருநூறு ஆண்டு காலமாக உசிலை மரம் இருக்கிறது.
போத்தி சாமுத்திரிகா பட்டு இல்லாம கல்யாணமா? சாமுத்திரிகா பட்டு இருந்தா தான் கல்யாணம்.
போத்தீஸில் சாமுத்திரிகா பட்டு.